அட பாவிங்களா, என்னடா கிராமம் இது, என்னத்தையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்ற மாதிரிதான் இந்த கிராமத்துல நடக்கிற ஒவ்வொரு விஷயத்த பார்த்தோம் உங்களுக்கு தோணுங்க. உலகத்துல இருக்கிற எல்லா மூட நம்பிக்கையையும் ஃபாலோ பண்ற ஒரு கிராமம். அங்க கரண்ட் இல்ல, போன் இல்ல, இன்டர்நெட் இல்ல. அந்த கிராமத்துடைய மிகப்பெரிய பொழுதுபோக்கே பாட்டு பாடுறது மட்டும்தாங்க. ஆனா அதுலயும் பல தடைகள் இருக்கு. அப்படிதான் இங்க ஒரு சின்ன பொண்ணு பாட்டு பாடணும்னு நினைக்கிறாங்க. அவங்க பாட்டு பாடுறதுக்கு அந்த கிராமத்துக்காரங்க ஒரு டாஸ்க கொடுக்குறாங்க. அந்த டாஸ்க அந்த சின்ன பொண்ணு சக்சஸ்ஃபுல்லா முடிச்சாதான் அவங்களால கிராமத்துல பாட்டு பாட முடியுமா? அது என்ன, இன்னொரு பக்கம் நூறு வயசுல இருக்கிற ஒரு கிழவி ஒரு கிராமத்துல இருக்கிற எல்லாருடைய இளமையையும் திருடுறாங்க. அப்படி திருடி அவங்களுக்கு இப்ப இருபத்தி ரெண்டு வயசு ஆயிடுதுங்க. அது எப்படி பாசிபிள்? இப்படி பல ட்விஸ்டுகளை தான் இந்த கதையில பார்க்க போறோம். எல்லாருக்குமே வணக்கம். இன்னைக்கு நம்ம டுயுஷா அப்படின்ற ஒரு பங்களாதேஷி படத்தை தாங்க பார்க்க போறோம். என்னோட வாய்ஸ் பிடித்திருந்தால் ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கங்க. கொடுத்தாச்சா? இப்ப கதை உள்ள போலாம். நான் கவின், நீங்க பாக்குறது நம்மளோட பிலிம் பை. படத்துடைய ஆரம்பத்திலேயே கண்ணம்மா அப்படின்ற மாதிரி ஒரு சின்ன பொண்ணை காமிக்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு அன்பான அம்மா இருப்பாங்க. அப்பா இல்லாம தான் இந்த சின்ன பொண்ணு வளர்ந்திருப்பாங்க. இப்ப அவங்க படுக்கையில இருந்து அவங்க அம்மாவும் அவங்கள எழுப்ப இன்னைக்கு கண்ணம்மா ரொம்ப குஷியா இருக்காங்க. ஏன்னு பார்த்தா இப்ப நம்ம கண்ணம்மாக்கு எட்டு வயசு ஆக போகுதுங்க. எட்டு வயசானா அந்த கிராமத்துல இருக்கிற எந்த பொண்ணு வேணாலும் பாட்டு பாட ஆரம்பிக்கலாம். ஆனா இவங்களுக்கு எட்டு வயசு ஆகிறதுக்கு ஒரு நாள் தான் இருக்கு. இவங்களும் ரொம்ப நாளா தன்னுடைய அம்மா கிட்டயே அவங்களுக்கு தெரிஞ்ச பாடல்கள்லாம் பாடிக்கிட்டு இருக்க, இதுக்கப்புறம் ஒரு நல்ல சந்தர்ப்பம் வந்து அந்த கிராமத்துக்காரங்க இடையில நம்மளுடைய திறமைய காட்டலாம், ஒரு பாடகி ஆகலாம் அப்படின்ற மாதிரி ஆசைப்படுவாங்க. அப்பதான் அந்த கிராமத்தை அப்படியே சுத்தி காமிக்கிறாங்க. அந்த கிராமத்துல எல்லாமே குடிசை வீடுகளா தாங்க இருக்கும். அப்படி அந்த கிராமத்துக்கு நடுவுல ஒரு வாதியார் இருப்பாரு. அவர் அந்த கிராமத்துக்கே வாதியார் மாதிரிங்க. தினந்தோறும் அந்த கிராமத்துக்கு நடுவுல வந்து சில பாடல்கள் பாடி அதுல சில கதைகளை சொல்லுவாரு. அப்படி முன்னொரு காலத்துல அந்த கிராமத்துல ஒரு அழகான பெண் வாழ்ந்து வந்ததாகவும், கிராமத்தை பொறுத்த வரைக்கும் பெண்கள் அடிமையாதான் இருக்கணும், அவங்களுக்கே எந்த தேவையா இருந்தாலும் ஒண்ணு அவங்க கணவர்கிட்ட கேட்கணும், இல்லைன்னா மத்த ஆண்கள் கிட்ட கேட்கணும். ஆனா அந்த ரூல்ஸை மீறி சில வருஷங்களுக்கு முன்னாடி அந்த அழகான பெண் நம்ம கிராம தோட்டத்துல விளையிற ஆப்பிள பறிக்க போயிட்டா. அப்படி ஒரு சம்பவம் பண்ணதுக்காக அவளை இந்த கிராமத்தை வித்தே ஒத்தி வச்சு கிராமத்துக்கு நடுவுல ஒரு மிகப்பெரிய காடு இருக்கோங்க. அந்த காட்டுக்குள்ள ஒரு தொண்ணூறு வருஷங்களுக்கு முன்னாடி அந்த பொண்ணை அனுப்புனதா இப்ப அந்த வாதியார் அந்த கதையா சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுக்கப்புறமாச்சு பெண்கள் முந்திரி கொட்டை மாதிரி எந்த விஷயத்தையும் பண்ணாம ஆண்கள் கிட்ட கேட்டு எது சரி எது தவறுன்றத கரெக்டா பண்ணணும்ன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க. அப்பதான் அந்த கூட்டத்துக்கு நடுவுல இருந்து திடீர்னு பர்மிஷனே இல்லாம நம்ம சின்ன பொண்ணு கண்ணம்மா இருக்காங்கல்ல, அவங்க பாடல் பாடிடுறாங்க. திடீர்னு அங்க இருக்கவங்க எல்லாம் பயங்கரமா ஷாக் ஆவ, ஏன்னா வாதியாரோடைய அனுமதி இல்லாம அங்க யாரும் வாயையே திறக்க கூடாது. இந்த பொண்ணு என்னன்னா பாடலே பாடிட்டான்னு சொல்லி இப்ப அங்க பஞ்சாயத்தையும் கூட்டுறாங்க. சின்ன பொண்ணை நடுவுல உட்கார வச்சு வாதியாரும் ஒரு சேரை போட்டு சின்ன பொண்ணோட அம்மாவை கூப்பிட்டு உங்க பொண்ணுடைய வயசு என்னன்னு கேட்க எட்டு வயசுன்னு சொல்றாங்க. எட்டு வயசு ஆயிடுச்சா இல்ல ஆக போதான்னு கேட்க நாளைக்கு வந்தாதான் எட்டு வயசுன்னு சொல்ல, எட்டு வயசுக்கு முன்னாடி எந்த பெண்களும் நம்ம கிராமத்துல பாடக்கூடாதுன்னு ஒரு ரூல்ஸ் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாதா? புரியுது வாதியாரே, ஆனா சில பேரு சின்ன வயசுலயே திறமையோட இருக்கிறது இல்லையா, அப்படி இந்த பூ பிஞ்சிலேயே பூத்துருச்சுன்ற மாதிரி அவங்க அம்மா சொல்ல, உன் பொண்ணு பூவும் இல்ல, அவளுக்கு திறமையும் இல்ல, அவ நம்ம கிராமத்துடைய விதிகளை மீறிட்டா, அதனால இந்த பகல் முழுக்க அவ அந்த தண்டனைய அனுபவிச்சுதான் ஆகணும்னு சொல்லி கிராமத்துல தப்பு பண்ற பெண்களை எப்பவுமே அந்த காட்டுக்குள்ள அனுப்பிடுவாங்கல்ல, அப்படி நைட்டு முடியிற வரைக்கும் அந்த பொண்ணு அந்த காட்டுக்குள்ளதான் இருக்கணும். இரவு அந்த பொண்ணு ஒருவேளை கிராமத்துக்கு வந்துட்டா அப்பயும் அந்த சின்ன பொண்ணுக்கு இதே மாதிரி பாடுறதுக்கு வாய்ஸ் இருந்தா அவளை பாடகியா இந்த கிராமத்துல ஏத்துப்போம். ஒருவேளை அவ இங்க வந்துட்டு அவளால பாட முடியலன்னா அவளை இங்கேயே பலி கொடுத்துருவோன்ற ஒரு குண்டையும் தூக்கி அந்த வாதியார் போடுறாரு. முன்ன சொன்ன மாதிரி அந்த காடுகள் சாதாரண காடுகள் இல்லைங்க. அங்க ஒரு மிகப்பெரிய அருவி இருக்கு. அந்த அருவியில எப்ப தண்ணி வரும், அந்த தண்ணி எப்ப வெள்ளமா மாறும், அப்படி வெள்ளமா மாறுச்சுன்னா காடு முழுக்க அந்த தண்ணி பரவி அங்க ஒரு உயிரினத்தாலையும் இருக்க முடியாத அளவுக்கு ஆபத்துகள் வரும். அப்படி ஒரு காட்டுக்குள்ளதான் இப்ப இந்த சின்ன பொண்ணு தனியா இருக்க, அப்ப திடீர்னு அவங்களுக்கு ஒரு சத்தம் கேக்குது. என்னது அப்படின்ற மாதிரி அப்படியே பக்கத்துல வந்து பார்த்தா அந்த கிராமத்துக்குள்ள நிறைய ஆண்கள் உக்காந்துகிட்டு இந்த மாட்டுக்கறி இருக்கு பாத்தீங்களா, அதை வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்படி அந்த ஆண்கள் பாக்குறதுக்கு ரொம்ப முரடர்களாகவும் பயமுறுத்துற மாதிரியும் அந்த பொண்ணுக்கு தெரிய, இப்ப அதுல ஒருத்தன் அந்த பொண்ணு ஒளிஞ்சிருக்கிறதையும் பார்த்து நம்ம கண்ணம்மாவை ஒரு ஓரத்துக்கு கூட்டிட்டு வரான். நீ தானே நம்ம தலைவர் சொல்லி காட்டுக்குள்ள வந்த பொண்ணு, இங்க பாருமா பொண்ணு, நீ இந்த பகல் முழுக்க இந்த காட்டுக்குள்ள சர்வைவ் ஆகி கிராமத்துக்குள்ள வரதே பெரிய டாஸ்க். ஏன்னா இங்கேயே சிங்கம் புலிலாம் இருக்கு, அதுவே உன்னை அடிச்சு அதை மீறி அந்த பயத்தெல்லாம் தாண்டி நீ வந்துட்டாலும் எங்க கிட்ட இருந்து உன்னால தப்பிக்க முடியாது. நீ மட்டும் கிராமத்துக்குள்ள வந்து பழைய மாதிரி உனக்கு குரல் வராம பாட்டு பாடாம இருந்தேன்னு வையே, எந்த கத்திய வச்சு நாங்க கறி வெட்டுறோமோ அதே கத்திய வச்சு உன் கதையை முடிச்சிடுவோன்ற மாதிரிலாம் பயமுறுத்த, இப்ப இந்த சின்ன பொண்ணு என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த காடுல ஒரு பகுதியில வந்து உட்காந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இந்த தொட்டா சினுங்கி செடி இருக்கு பாத்தீங்களா, அது திடீர்னு வந்து இந்த சின்ன பொண்ணோட முதுக வந்து சொரியுதுங்க. இவங்களுக்கு ரொம்ப பயமாகுது. யாரா அது அப்படின்ற மாதிரி கேட்க உடனே அங்க ஒரு லேடியோட வாய்ஸ் கேக்குது. யார் நீங்க, எங்க ஒளிஞ்சிருந்து பேசுறீங்கன்ற மாதிரி நம்ம கண்ணம்மா கேக்குறாங்க. நான் மனுஷிக்கு இல்ல, நான் காடு பேசுறேன். எது காடு பேசுறீங்களா? காடால எப்படி பேச முடியும்? என்னால பேச முடியும், என்ன நம்பு, நான் காடு தான் பேசுறேன். உனக்கு இந்த காட்டுல இருந்து தப்பிக்கணும், மறுபடியும் உன்னோட குரல் வந்து கிராமத்துல போய் நீ பாட்டு பாடணும்னா இப்படி சும்மா இங்க உக்காந்துட்டு இருந்தா உன்னால தப்பிக்க முடியாது. இந்த காடுகள்ல ஒரு சூனியக்காரி இருக்கா, அவளுக்கு நூறு வயசுக்கு மேல. அந்த சூனியக்காரி இருக்கிற இடத்துக்கு போ, அவளோட ஆசீர்வாதம் மட்டும் உனக்கு கிடைச்சிருச்சுன்னா உன்னால இங்க இருந்து தப்பிக்கவும் முடியும், உன்னோட கிராமத்துக்கு போய் நீ உன் குரலால பாடவும் முடியும். உடனே இங்க இருந்து கிளம்புன்ற மாதிரி சொல்ல, இப்ப நம்ம கண்ணம்மாவும் என்ன பண்றதுன்னு தெரியாம அப்படியே அந்த குரலுடைய ஓசையை கேட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படி ஒரு ஆற கடக்குறாங்க. நிறைய புதர்கள் இருக்கு. அது நம்ம கண்ணம்மா நடந்து வரப்போ விலகிற மாதிரியும் காட்டுறாங்க. அப்படி அங்க மிகப்பெரிய ஆலமரம் இருக்க, அந்த ஆலமரத்துக்கு உள்ளதான் அந்த சூனியக்காரி இருக்கான்ற மாதிரி அந்த குரல் சொல்ல, இப்ப மெல்ல ஆலமரத்துக்கு பக்கத்துலயும் கண்ணம்மா வராங்க. அது வரைக்கும் பகலாக இருந்த அந்த நேரம் திடீர்னு இரவா மாறுதுங்க. அப்படியே ஆலமரத்துக்கு பக்கத்துலயும் கண்ணம்மா உக்கார, அப்போ ஒரு பயங்கரமான குரல் கேக்குது. நீ எதுக்கு இந்த பக்கம் வந்தன்ற மாதிரி அந்த குரல் கேட்க, உடனே நம்ம கண்ணம்மாவும் நீங்க தான் அந்த சூனியக்காரியான்னு கேட்க, அது வரைக்கும் குரலா கேட்ட அந்த ஓசை இப்ப உருவமா தெரியுது. மெல்ல ஆலமரத்துக்குள்ள இருந்து ஒரு கையும் ஒரு வயசான உடலும் வெளியே வந்து அப்படியே எட்டி பாக்குற மாதிரியும் அதை பார்த்து நம்ம கண்ணம்மாவும் நடுங்குறாங்க. இப்ப அந்த மோசமான சூனியக்காரியும் நம்ம கண்ணம்மாவை பார்த்து, இப்படி ஒரு கொடூரமான உருவம் உன் முன்னாடி வந்து உக்காந்துகிட்டு இருக்கு, உனக்கு பயமே இல்லையா, அப்படி உனக்கு என்னதான் வேணும்ன்ற மாதிரி கேட்க இப்ப அந்த சின்ன பொண்ணுமே நான் இங்க இருந்து போகணும், எனக்கு என்னோட குரல் மறுபடியும் கிராமத்துல ஒலிக்கிறபடி பண்ணணும் அப்படின்ற மாதிரியும் கேக்குறாங்க. உடனே அந்த சூனியக்காரி அப்ப என் பக்கத்துல வான்னு கூப்பிட அது வரைக்கும் தைரியமா இருந்த சின்ன பொண்ணு இப்ப பயந்துகிட்டே பக்கத்துல வர, இன்னும் பக்கத்துல வா, இன்னும் பக்கத்துல வான்ற மாதிரி கூப்பிடுறாங்க. ஒரு கட்டத்துல இந்த சின்ன பொண்ணை போட்டு அவங்க இழுத்து அந்த சின்ன பொண்ணோட கையை பிடிச்சோம், உன்னோட பயம் தான் உன்னை தோக்கடிக்கும், ஆனா உன்னோட வலி உன்னை ஒரு சிறந்த ஆளா வடிவமைக்கும், வாழ்க்கையில போராடணும் அப்படின்ற ஒரு குணத்தை மட்டும் விட்டுறாத, தோ இந்த களிமண்ணை கையில வச்சுக்கோ, நீ இந்த காடுகள்ல இருந்து வெளியேறதுக்கு வழிகாட்டும், உன்கிட்ட தைரியம் இருக்கு, எனக்கே பயப்படாத, நீ கண்டிப்பா ஊர்க்காரங்களுக்கும் பயப்பட மாட்ட, தைரியமா காட்டுல இருந்து வெளியே போ, இதுதான் பாதைன்ற மாதிரி அந்த சூனியக்காரி காட்ட இப்ப அதை நம்பியும் இந்த சின்ன பொண்ணு அந்த பாதையை ஃபாலோ பண்ணி இப்ப அந்த கிராமத்துக்குள்ளேயும் வராங்க. அப்படி தன்னோட வீட்டுக்கு வந்து தான் அம்மாவையும் பார்க்க அப்பதான் சின்ன பொண்ணோட அம்மாவுக்கு உசுரே வருதுங்க. நான் கூட நீ வரமாட்டியோன்னு நினைச்சமா, எப்படிமா வந்த அப்படின்ற மாதிரி கேட்க உடனே என்ன ஒரு சூனியக்காரி தான் வழிகாட்டி கிராமத்துக்கு அனுப்புறாங்கன்ற மாதிரி சொல்ல இப்ப உடனே நம்ம சின்ன பொண்ணுடைய வீட்டுக்குள்ள அந்த காட்டுக்குள்ள கறி வெட்டிட்டு இருந்தாங்கல்ல அவங்க எல்லாம் நுழையிறாங்க. அப்படி சின்ன பொண்ணையும் அங்கிருந்து பஞ்சாயத்து நடக்கிற இடத்துக்கு தூக்கிட்டு போறாங்க. அப்படி அந்த சின்ன பொண்ணுடைய கைகளையோ கால்களையோ கட்டி போட்டுட்டு ஒரு மரக்கட்டை மாதிரி இருக்குங்க. அதுலயும் அந்த சின்ன பொண்ணுடைய தலையை வச்சுட்டு அவங்க எல்லாம் கூடி இருந்து பாட்டு பாடுறாங்க. அப்படி அவங்க பாடுறவங்களுடைய ராகம்லாம் உச்சத்துல இருக்குங்க. இந்த ராகத்துல இந்த சின்ன பொண்ணு இப்ப பாடி ஆகணும், அப்படி பாடலனா அவங்களோட உயிர் பறிக்கப்படும். இப்போ ஒரு மிகப்பெரிய கத்திய வச்சுக்கிட்டு பக்கத்துல ஒருத்த நிக்க அந்த கிராமமே அந்த சின்ன பொண்ணை உத்து பார்க்க அப்பதான் அந்த சின்ன பொண்ணுக்கு அந்த சூனியக்காரி நினைப்பு வந்து நெஞ்சில தைரியத்தை வர வச்சுக்கிட்டு ராகமே தவறாம அந்த பாடலை பாடுறாங்க. அதை கேட்கிற அந்த தலைவர்ல இருந்து அந்த அடியாட்கள்ல இருந்து எல்லாரும் அதிர்ச்சி அடையறாங்க. தலைவருமே, நீ முதல்ல காட்டுல இருந்து எப்படி தப்பிச்ச, உன்னோட பெரிய பொண்ணுங்களாலேயே இந்த தண்டனை கொடுக்கும் போது தப்பிக்க முடியாது, ஆனா நீ தப்பிச்சதே ஆச்சரியம். அப்பதான் இந்த சின்ன பொண்ணும் காட்டுல ஒரு சூனியக்காரி இருந்தாங்க, அவங்க தான் எனக்கு வழிகாட்டினாங்க, இப்ப நான் பாடல் பாடினதுக்கு கூட அவங்க தான் காரணம், அந்த சூனியக்காரிக்கு இப்போ நூறு வயசுக்கு மேல இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்க உடனே அந்த தலைவர் கொஞ்சம் பிரஷர் ஆகுறாரு. இப்ப அந்த சின்ன பொண்ணு கிட்டையும் அந்த சூனியக்காரி எங்க இருக்கா, அவள் நீ காட்டுக்குள்ள எங்க பார்த்தன்றதை எங்க கிட்ட காட்டு, அப்படி காட்டினா இதுக்கப்புறம் நீ இந்த கிராமத்துல ஒரு பாடகின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. உடனே சின்ன பொண்ணோட அம்மாவும் ஓடி வந்து தலைவர் சொன்ன மாதிரி போய் காட்டிடுமா அப்படின்ற மாதிரி சொல்ல இப்ப அந்த சின்ன பொண்ணையும் அந்த அடியாட்கள்லாம் கூட்டுக்கிட்டு அந்த காட்டுக்குள்ளேயும் போறாங்க. அப்படி அந்த காட்டுக்குள்ள அந்த ஆலமரத்துக்கு நடுவுல அந்த சூனியக்காரி இருக்கிறதா அந்த சின்ன பொண்ணு சொல்ல அப்படி அந்த இடத்துல வந்து இந்த கயிறுகளெல்லாம் எடுத்துட்டு வந்து அந்த கிராமத்து ஆண்களும் அந்த சூனியக்காரிய அங்க பிடிக்கிறாங்க. அப்படி அந்த சூனியக்காரிய அடிச்சு இழுத்துட்டு வந்து அந்த கிராமத்துக்கு நடுவுலையும் ஒரு வெக்கப்போரு முன்னாடி அவங்க ரெண்டு கைகளையும் கட்டி வைக்க இப்ப அந்த சின்ன பொண்ணுமே நீங்க அந்த சூனியக்காரி கிட்ட ரொம்ப நல்ல விதமா நடந்துப்பேன்னு சொன்னீங்க, இங்க வந்ததும் எதுக்கு இப்படி பண்றீங்க, அவங்க பாவம்ன்ற மாதிரி அழுக. உடனே அந்த கிராமத்து ஆண்கள்லாம் இந்த சின்ன பொண்ணையும் அவங்க அம்மாவையும் அவங்களோட வீட்டுல வச்சு பூட்டிட்டு இப்ப வெளியில அந்த சூனியக்காரி முன்னாடி இவங்களுடைய வேண்டுதல்கள்லாம் கேட்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது இந்த சின்ன பொண்ணு கேட்டு இந்த சூனியக்காரி இதை செஞ்சு கொடுத்துட்டாங்கல்ல, அப்படி அந்த கிராமத்துல இருக்கிற ஒரு ஆண் வந்து எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுல ஒரு அழகான மனைவி வேணும், எனக்கு குடுப்பியான்ற மாதிரி கேட்க இப்ப இன்னொருத்தர் நான் நிறைய ஓவியங்கள் வரைவேன், வெளிநாடுகள்ல இந்த ஓவியத்தை கோடிக்கணக்குல பிரபலமடைய வச்சு நான் கோடீஸ்வரனா மாறணும்ன்ற மாதிரியும் அவர் வேண்டி கேட்டுக்கிறாரு. இன்னொரு கிராமக்காரரு நானும் பாடல்கள் எல்லாம் பாடுவேன், எனக்குன்னு அட்லீஸ்ட் ஒரு நேஷனல் அவார்டு இல்ல நோபல் அவார்டாச்சு வரணும்ன்ற மாதிரி உங்க வாயால சொல்லுங்க, அது பலிக்கணும் அப்படின்ற மாதிரியும் வேண்டிக்க சில ஆண்கள்லாம் வந்து அவங்களுடைய சுண்டு விரலெல்லாம் வெட்டி என்னோட சுண்டு விரலையே உங்களுக்கு கொடுக்குறேன், எப்படின்னா என்னோட ஆசைகளை நிறைவேத்துங்க, என்னோட ஆசைகளை நிறைவேத்துங்கன்ற மாதிரி அந்த கிராமமே அங்க மண்டிக்கிட்டு அந்த சூனியக்காரி கிட்ட வேண்டிக்கிறாங்க. ஆனா அந்த சூனியக்காரி அது எதையுமே வாங்காம அப்படியே இவங்கள பார்த்து முறைச்சுக்கிட்டே இருக்க இப்பதான் பகல் விடியுதுங்க. பகலானா போதும் அந்த கிராமத்துல இருக்கிற அந்த மைய பகுதியில அந்த தலைவர் உக்காந்து இந்த பாடல்கள் மூலியமா கதை சொல்ல ஆரம்பிச்சிருவாரு. அப்படி கிராமத்துக்காரங்களா ஒண்ணு கூடி அந்த கதையை கேட்டுக்கிட்டு இருக்க இன்னும் அந்த சூனியக்காரிய அந்த வக்கப்போருக்கு பக்கத்துல கட்டி தாங்க வச்சிருக்காங்க. அப்ப திடீர்னு ஒரு மாற்றம் நடக்குது. கதை சொல்லிக்கிட்டு இருந்த அந்த கிராமத்து தலைவர் திடீர்னு அவர் முடிய சொறிகிறாரு. அப்ப அவரோட முடி அவரோட கையில வருதுங்க. இப்ப கதை கேட்டுட்டு இருக்கிற ஒரு பெண்மணி திடீர்னு வாந்தி எடுக்கிறாங்க. வாமிட்ல ரத்தம் வருது. இப்ப அதே ஊர்ல இருக்கிற இன்னொரு ஆளும் கதை கேட்டுட்டு இருக்கும் போதோ அவரோட தாடிலாம் நரைக்கிற மாதிரி காட்டுறாங்க. இங்க கதை கொஞ்சம் கொஞ்சமா சொல்லிக்கிட்டு இருக்கிற தலைவருடைய வாய்ஸும் அப்படியே ஒரு வயசானவரோட வாய்ஸ் மாதிரி மாறுது. அப்படியே ஒவ்வொரு ஆண்களும் பெண்களும் அந்த கிராமத்துல இருக்க எல்லாரும் அவங்களோட முகத்தை பார்க்க அப்ப திடீர்னு இளமையா இருக்கிற அவங்க எல்லாருமே முதுமை ஆகுறாங்க. வெறும் பத்து நிமிஷம் டைம்லயே அவங்க முதுமையாகி அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் இறக்குறாங்க. அப்படி அந்த தலைவர் இறக்க இப்ப அந்த கிராமத்துக்காரங்க எல்லாரும் வயசாகி வெறும் பத்து நிமிஷத்துல முப்பது வயசுல இருந்து எண்பது வயசுக்கு போய் அங்க எல்லாரும் இறந்து போற மாதிரி காட்ட கட் பண்ணா இப்ப அங்க கட்டி வைக்கப்பட்டிருக்கிற அந்த சூனியக்காரிய காட்டுறாங்க. அவங்களுக்கு நூறு வயசுக்கு மேல இருக்கும்ல, ஆனா இப்ப அவங்க இளமையா இருக்கிற மாதிரியும் இப்ப அவங்க கை கட்ட அவங்க அவிழ்க்கிற மாதிரியும் அப்போ அந்த இடத்துக்கு வர நம்ம சின்ன பொண்ணு கண்ணம்மாவும் அவங்க அம்மாவும் அந்த கட்டை அவிழ்க்கிறதுக்கு ஹெல்ப் பண்றாங்க. இப்பதான் அந்த இளமையா இருக்கிற அந்த சூனியக்காரிய காட்ட இப்ப அந்த சின்ன பொண்ணும் அவங்க அம்மாவும் உங்களால எப்படி இது நடத்த முடியுது, இந்த கிராமத்துக்காரங்களுடைய வயசெல்லாம் எடுத்துக்கிட்டு இப்ப நீங்க இளமையா மாறிட்டீங்களே, உண்மையில நீங்க யாரு, உங்களோட கதையை சொல்லுங்கன்ற மாதிரி கேட்கும் போதுதான் ஓப்பனிங் சீன்ல ஒரு கதை சொன்னோம் பாத்தீங்களா, ஒரு ஆப்பிள் சாப்பிட்டதுக்காக ஒரு இளம் பெண்ணை அந்த காட்டுக்குள்ள அனுப்புனதா, அந்த பொண்ணு வேற யாரும் இல்ல இந்த சூனியக்காரி தாங்க. அப்பதான் உண்மையிலேயே அவங்க அந்த கதை என்ன ஆச்சுன்ற மாதிரி சொல்றாங்க. பல வருஷங்களுக்கு முன்னாடி நான் இந்த கிராமத்துல வாழ்றப்போ என்ன நிறைய ஆண்கள் அடையணும்னு ஆசைப்பட்டாங்க. ஆனா என் கணவர் போனதுக்கு அப்புறம் என்னால எந்த ஆண்களையும் ஏழெடுத்து கூட பார்க்க முடியல. அப்பதான் என் மேல பழி போடணும்னே சொல்லி இந்த கிராமத்துடைய விதிகளை நான் மீறிட்டேன்னு சொல்லி இங்க இருக்கிற ஒரு ஆப்பிள பறிக்க போயிட்டேன்னு சொல்லி இந்த கிராமத்துல இருக்கிற ஆண்களே ஒரு டசன் கணக்குல ஆப்பிள கொண்டு வந்து என் வீட்டுல வச்சு அதுக்கப்புறம் அவங்க எடுத்து என்ன ஒரு குற்றவாளியாக்கி அந்த காட்டுக்குள்ள அனுப்பிட்டாங்க. அது மூலியமா இந்த கிராமத்துல தப்பு பண்ண முதல் பெண் அப்படின்ற ஒரு முத்திரை எனக்கு வந்தது. பல வருஷங்களா அந்த காட்டுக்குள்ள இருக்கிற ஒரு குகையில தான் நான் அடைஞ்சிருந்தேன். பல வலிகளை அனுபவிச்சேன். அதுக்கப்புறம் தான் ஒரு விஷயத்த உணர்ந்தேன். இந்த கிராமத்துல வாழ்றதை விடவும் அந்த காடுகள் எனக்கு ஒரு அமைதியை கொடுத்தது. அப்படி இந்த கிராமத்தாரால ஒதுக்கி இந்த காட்டுக்குள்ள அனுப்புன நிறைய பெண்களை நான் காட்டுக்குள்ள பார்த்துப்பேன். சில பேரு வெளியே போகணும்னு சொன்னா அவங்கள வேற வேற கிராமத்துக்கு அனுப்பிடுவேன். அப்படிதான் உங்க பொண்ணு வந்தா என்கிட்ட உதவி கேட்டா அவ பாடகி ஆகணும்னு சொல்லி இதே கிராமத்துக்கு அனுப்புனேன். அதுக்கப்புறம் தான் இது எல்லாம் நடந்தது. ஆனா இன்னமும் இந்த கிராமத்து மக்கள் அடுத்த தலைமுறையா இருந்தா கூட திருந்தலன்ற மாதிரி நான் கண்டுபிடிச்சேன். லைஃப்ல ஒரு விஷயம் தான், ஒரு வாட்டி ஒரு தப்ப பண்ணா அதை மன்னிச்சிடலாம். ஆனா அதே தப்ப திரும்ப திரும்ப பண்ணா அது பாவத்துக்கு சமம். அப்படி இங்க இருக்கிற ஆண்கள் ஒரு தப்ப மறுபடி மறுபடி செஞ்சு அது பாவமா மாத்துனாங்க. அதனால்தான் அவங்க இளமையெல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த ஆண்களுக்கு துணை போன பெண்களுடைய இளமையும் எடுத்துக்கிட்டு எல்லாரையும் போட்டு தள்ளின அப்படின்னு சொல்லிட்டு இப்ப இவங்க இளமையோட அந்த கிராமத்தை விட்டு போற மாதிரியும் எந்த ஆப்பிள சாப்பிடணும்னு நினைச்சதுக்காக இவங்களை இப்படி பண்ணாங்களோ அதே ஆப்பிள் இப்ப அவங்க கையில இருக்கிற மாதிரியும் காட்டி இந்த படத்தோட கதையை முடிக்கிறாங்க. ஒரு வித்தியாசமான படம் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க இந்த படத்தை ட்ரை பண்ணி பாருங்க. அண்ட் மேலும் இந்த மாதிரியான வீடியோஸை தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you so much.